Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
துறையிலேருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கம்யூனிட்டி வைஸ் வந்து வேகன்சி பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இதிலே நிறைய போஸ்ட், டிபார்ட்மெண்ட் வைஸ் போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. Finance, legal, information technology, automobile engineers, doctors, இந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எல்லாத்தையுமே உங்கள் கம்யூனிட்டிக்கு ஏற்ற மாதிரி வேகன்சி இருக்கா அப்படின்றத வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்புறம் முக்கியமானது இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ டாக்டர் எம்பிபிஎஸ்னால் எம்பிபிஎஸ் வந்து முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா எம்டி இல்லை எம்எஸ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்லை பிஜி மெடிக்கல் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லீகலுக்கு கிராஜுவேட், அப்படி இல்லைன்னா போஸ்ட் கிராஜுவேட் இன் லாவில் வந்து படிச்சிருக்கணும். 60% மார்க்ஸ் எடுத்திருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு 55% மார்க்ஸ் இருந்தாலே போதுமானது. ஃபினான்ஸ் பொறுத்தவரையில் சார்ட்டர்ட் அக்கௌண்ட் வந்து படிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா காஸ்ட் அக்கௌண்டன்ட் வந்து முடிச்சிருக்கணும். அப்படியும் இல்லைன்னா நீங்கள் வந்து பிகாம் அல்லது எம்காம் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆக்டோரியல் அந்த போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேச்சுலர் இல்லை மாஸ்டர் இருந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் வந்து முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா மேத்தமெட்டிக்ஸில் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அந்த போஸ்ட்டுக்கு வந்து பிஇ பிடெக்கோ இல்லை எம்இஓ எம்டெக்கோ இன் கம்ப்யூட்டர் சயின்ஸு இல்லைனா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, அப்படி இல்லைன்னா எம்சிஏ முடிச்சிருந்தாலும் நீங்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்கை பொறுத்தவரையில் பிஇ பிடெக்கு எம்இ எம்டெக் இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்கில் முடித்தவங்க இந்த ஜாபுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அப்புறம் ஜென்ரலைஸ்ட் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் வந்து முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா பிஜி எதில் முடிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஹிந்தி ஆஃபீஸர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் ஹிந்தியில் வித் இங்கிலீஷ் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு செட் ஆகுதுன்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு. ஓகே, நம்ம மற்ற நோட்டிஃபிகேஷன்லாம் பார்த்தாச்சு. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எது கரெக்டாக இருக்குதுன்னு பாருங்கள், பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரை 21 to 30 வரலும் கொடுத்துருக்காங்க. ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. As per government rules SC எஸ்டிக்கு 5 இயர்ஸும், ஓபிசிக்கு 3 இயர்ஸும், பிடபிள்யூடி கேட்டகரிக்கு 5 இயர்ஸு இந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து எக்ஸாமினேஷன் பார்த்திங்கன்னா ப்ரீலிமினரி எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும், மெயின் எக்ஸாமினேஷனும் வந்து இருக்கும். ரெண்டுமே வந்து ஆன்லைனில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கான சிலபஸ் டீட்டெயில்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கிலீஷு, ரீசனிங் அபிலிட்டி, அப்புறம் வந்து குவான்டிட்டிவ் ஆப்டிடியூட் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டோட்டலாக 100 மார்க்ஸ் வந்து எக்ஸாமு இங்கிலீஷ் அண்டு ஹிந்தியில் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மெயின் எக்ஸாமினேஷனுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். 3 ஹவர்ஸ் எக்ஸாமு, அதில் ஒரு 5 டாபிக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து தான் வந்து எக்ஸாமினேஷன்ஸ் வந்து இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கான அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸு எஸ்சி எஸ்டிக்கு பிடபிள்யூடி கேட்டகரிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ் வந்து இருக்கும். அதே மாதிரி மற்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸு அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
தமிழ்நாடை பொறுத்தவரையிலும் எக்ஸாமினேஷன் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரையில் வந்து இருக்கும் அப்படின்றது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபேஸ் 2, அதாவது எக்ஸாமினேஷன் 2 பார்த்தீங்கன்னா சென்னையில் மட்டும்தான் வந்து இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. மொத்தம் 2 எக்ஸாம் சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த NOTIFICATION பார்த்தீங்கன்னா நேஷ்னல் இன்சூரன்ஸ் கார்ப்பரேஷன் லிமிடெட்லேருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு நீங்கள் 2ஆம் தேதி ஜனவரி 2ஆம் தேதியிலேருந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். டோட்டலாக 274 வேக்கண்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் 22 ஜனவரின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எக்ஸாமினேஷன்லாம் எப்போ இருக்கும் அப்படின்றத வந்து அப்புறம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு எல்லாம் சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது. அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு கூட இதெல்லாம் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். Okay friends, thanks.